அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம செம்பருத்தி மூலிகை எண்ணெய் வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மூலிகை எண்ணெய் பார்த்திங்கன்னா நம்மளோட முடியை வந்து நல்லா ஆரோக்கியமாக நல்லா வந்து வளர வைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடல் உஷ்ணத்தை வந்து நல்லா வந்து தடுத்து நல்லா வந்து ஒரு குளுமையை கொடுக்கும். இந்த எண்ணெய் வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பொதுவாக வந்து நீங்கள் hair oil ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னா இரும்பு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா சத்து வந்து நமக்கு அப்படியே வந்து கிடைக்கும். இதில் வந்து ஒரு 100 ml அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேன். இது வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெய், இதை எடுத்துக்கலாம். இன்றைக்கி செம்பருத்தி ஆயிலில் பார்த்தீங்கன்னா நான் செம்பருத்தி பூ, அதோட இலை, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, வெந்தயம், இந்த 4 பொருளை வந்து சேர்த்து பண்ண போகிறோம். நமக்கு வந்து இதில் இருக்க அந்த செம்பருத்தி பூவோட இதழ்கள் மட்டும்தான் தேவை. அதனால் அந்த மகரந்தம், காம்பு அது எல்லாத்தையுமே நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இலையும் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வெறும் செம்பருத்தி பூ மட்டும் வச்சு கூட இதை பண்ணலாம். அப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயிலோட கலர் வந்து ஒரு மாதிரி லைட் பிங்கிஷ் கலரில் கிடைக்கும். நம்ம இன்றைக்கி இதில் பார்த்திங்கன்னா செம்பருத்தி இலை, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துருக்கனால கலர் கொஞ்சம் டிஃபர் ஆகும். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது எல்லாத்தையுமே வந்து தண்ணியில் நல்லா அலசிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப ஃபைனாக அரைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. கொஞ்சம் லைட்டாக குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் நம்ம வெந்தயம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துருக்கனால பார்த்திங்கன்னா இதுவும் வந்து நல்ல கூலிங்கான பொருள், முடிக்கு வந்து நல்ல சத்து கொடுக்கும். இது எல்லாத்தையுமே வந்து ஓரளவுக்கு குறை குறைன்னு அரைச்சிருக்கேன். இதை வந்து நம்ம தேங்காய் எண்ணெயில் வந்து போட்டுடலாம். இந்த சலசலப்பு வந்து நல்லா வந்து கம்ப்ளீட்டாக வந்து இதாகிடணும். அந்த பபிள்ஸ் எதுவுமே இல்லாமல் நல்லா வந்து oil வந்து ரெடி ஆகிடும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 மாதம் வரைக்குமே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா வந்து அடுத்த பேட்ச் வந்து செஞ்சுக்கோங்க. செம்பருத்தியில் பார்த்திங்கன்னா விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும். இது வந்து நம்மளோட முடிக்கு வந்து நல்லா டீப் கண்டிஷனிங்கை கொடுக்கும். உங்களுக்கு வந்து ரொம்ப ட்ரை ஹேராக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த எண்ணெய் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். முடி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக அடர்த்தியாக வளர்கிறதுக்கு இந்த எண்ணெய் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ நம்மளோட எண்ணெய் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு தான் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணணும் பாட்டிலில். இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து ஒரு நல்ல ஒரு கிளாஸ் பாட்டிலில், எதுவுமே ஈரம் இல்லாத பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தலையில் வந்து நல்லா சர்க்குலர் மோஷனில் வந்து மசாஜ் பண்ணுங்கள். மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குளிச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் டெய்லியும் வந்து யூஸ் பண்ணுற எண்ணெய் மாதிரி யூஸ் பண்ணலாம். இந்த எண்ணெயை தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இளநரை வராமல் தடுக்கும். அதே மாதிரி பொடுகு பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். அந்த மாதிரி பொடுகு பிரச்சனை இருக்கவங்களும் இந்த எண்ணெயை வந்து யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி முடி வந்து உடையாமல் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்பிளிட்டன்ஸ்லாம் இருந்துச்சுன்னா கூட இது வந்து தடுக்கும். முடி வந்து நல்லா ஷைனிங்காக பளபளப்பாக இருக்கும். பொதுவாகவே வந்து நம்ம வந்து செம்பருத்தியை வச்சு ஹேர் பேக்லாம் போட்டோம்னாலே பார்த்திங்கன்னா முடி வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும். நம்மக்கிட்ட 16 மூலிகை கலந்த ஹெர்பல் hair oil வந்து கிடைக்கும். அது இல்லாமல் கரிசலாங்கண்ணி தைலமும் கிடைக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.